இடைக்கால இந்தியாவில் பண்பாடு. பண்பாடு அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு எது எது ஞாபகம் வரணும் அப்படின்னா இலக்கியம், கலை, கட்டடக்கலை. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இடைக்கால இந்தியாவில் இலக்கியம் எப்படி இருந்தது, கலை எப்படி இருந்தது, கட்டடக்கலை எப்படி இருந்தது இந்தியா முழுக்கவும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். சோழர்களின் காலம் குறிப்பிடத்தகுந்த பண்பாட்டு நடவடிக்கைகளின் ஒரு சகாப்தமாகும்னு சொல்லிட்டாங்க. சகாப்தம் அப்படின்னா என்னென்னா, இப்போது ஒருத்தரை சொல்லி அவருடைய சகாப்தம் அப்படின்றது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர்னா காமராஜர் சகாப்தம், காமராஜர் பிறந்ததுலேருந்து இறந்தது வரைக்கும் அவருடைய சகாப்தம். அதே மாதிரியே சோழர்களுடைய ஆட்சி ஆரம்பிச்சது இல்லைங்களா, ஆரம்பிச்சதுலேருந்து சோழர்கள் காலம் வந்து வீழ்ச்சி அடைஞ்சது இல்லைங்களா, அது வரைக்கும் சோழர்களுடைய சகாப்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க இருந்த காலம், அவங்க ரூல் பண்ண காலத்தை தான் சகாப்தம்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ சோழர்களின் காலம் குறிப்பிடத்தகுந்த பண்பாட்டு நடவடிக்கைகளின் சகாப்தம்னு சொல்லியிருக்காங்க. பண்பாட்டு நடவடிக்கைகள், பண்பாடுன்னு சொன்ன உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? இலக்கியம், கலை, கட்டடக்கலை, இது ஞாபகம் வரணும். அப்போது இப்போ இதை எப்படி சொல்லலாம்னா, சோழர்களின் காலம் குறிப்பிடத்தகுந்த இலக்கியம், கலை, கட்டடக்கலை நடவடிக்கைகளுடைய ஒரு சகாப்தமாகும் அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்போது சோழர்கள் காலத்தில் இந்த இலக்கியம், கலை, கட்டடக்கலை வந்து சிறப்பாக இருந்திருக்கு அப்படிங்கிறத முதல் பாயிண்டிலே நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த நூற்றாண்டில்தான் முக்கியமான இலக்கியங்கள் எழுதப்பட்டன. யாருன்னா இந்த சோழர்களுடைய காலம் இருக்கு இல்லையா, அந்த காலத்தில் முக்கியமான இலக்கியங்கள்லாம் எழுதப்பட்டிருக்கு. என்னென்ன இலக்கியங்கள்? ஒரு சில 1-2 இலக்கியங்களை சொல்லியிருக்காங்க பாருங்க. மிக நன்கறியப்பட்ட செவ்வியல் புலவரான கம்பர். கம்பரை பற்றி உங்களுக்கு தெரியும், கம்பர் வீட்டு கட்டுத்தறியும் கவிவாடம்னு சொல்லுவாங்க. செவ்வியல் புலவரான கம்பர் தமிழில் ராமாயணத்தை எழுதி அதை முறைப்படி ஸ்ரீரங்கம் கோவிலில் அரங்கேற்றம் செய்தார். இதை நோட் பண்ணிக்கோங்க. கம்பர் ராமாயணத்தை எழுதி எங்கு அரங்கேற்றம் செய்தார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா, முறைப்படி ஸ்ரீரங்கம் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா அரங்கேற்றம் செஞ்சிருக்காரு. இதே மாதிரியே சேக்கிழாருடைய பெரிய புராணம் சிதம்பரம் கோவிலில் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. இதை ரெண்டையும் நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. அதாவது கம்பர் ராமாயணத்தை எழுதி எங்கு அரங்கேற்றம் செய்தார் அப்படின்னா ஸ்ரீரங்கம் கோவிலில் அரங்கேற்றம் செஞ்சிருக்காரு. அதே மாதிரியே சேக்கிழார் பெரிய புராணத்தை எழுதி எங்கு அரங்கேற்றம் செஞ்சிருக்காங்க அப்படின்னா சிதம்பரம் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா அரங்கேற்றம் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா கலிங்கத்து பரணியும் மூவர் உலாவும் மற்ற சிறந்த படைப்புகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சோழர்கள் காலத்தில் வந்த அந்த இலக்கியங்கள், சிறப்பு வாய்ந்த இலக்கியங்கள்னு சொல்லி சில இலக்கியங்களை சொல்லியிருக்காங்க. அப்புறம் சோழர்களின் பெரும் சிறப்பு வாய்ந்த கட்டடக்கலையை தஞ்சாவூர் பெரிய கோவிலிலும் கங்கை கொண்ட சோழபுரத்திலும் தாராசுரத்திலும் நாம் காணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சோழர் காலத்தில் முதல்ல இலக்கியம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்துட்டோம். அடுத்தது கட்டடக்கலை எப்படி இருக்குது அப்படின்னா, தஞ்சாவூர் பெரிய கோவில், தஞ்சை பெரிய கோவிலை பற்றி உங்களுக்கே தெரியும். 4, 5, 6 நிலநடுக்கங்களை கண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அப்படி கம்பீரமாக நிற்கிது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அதான் தஞ்சை பெரிய கோவிலிலும் கங்கை கொண்ட சோழபுரத்திலும் தாராசுரத்திலும் எதை காணலாம் அப்படின்னா சோழர்களின் பெரும் சிறப்பு வாய்ந்த கட்டடக்கலையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடங்களில் நம்ம காணலாம். இவை ஒரு சில எடுத்துக்காட்டுகள் தான். இன்னும் நிறைய கோயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. கோவில் சுவர்களிலும் தூண்களிலும் கல் சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. இப்போது ரீசன்ட் டைம்ஸில் கோவில் கட்டுவாங்க இல்லைங்களா, அந்த கோவிலை போய் பாருங்கள், பழங்கால கோவில்களையும் பாருங்களேன். இப்போது அந்த முன்னையெல்லாம் அந்த பழங்கால கோவில்களில் அந்த தூண்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிற்பங்களை செதுக்கி வைப்பாங்க. இப்போ இருக்கிற கோயில்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா செங்கலை வச்சு கட்டிடுறாங்க. கட்டிட்டு ஒரு பெயிண்டரை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அதில் சாமி சிலையை வந்து பெயிண்ட் பண்ண சொல்லிடுறாங்க. அவ்வளவுதான் இந்த காலத்தில். அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தூண்களில் வந்து பார்த்தீங்கன்னா கல் சிற்பங்கள்லாம் செதுக்கப்பட்டிருக்கும் பழைய கோயில்களில். நீங்கள் கங்கைகொண்ட சோழபுரம் போய் பார்க்கலாம், இல்லை தஞ்சை பெரிய கோயிலில் கூட போய் பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு கல்லில் அந்த தூணில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிற்பங்கள்லாம் செதுக்கி வச்சுருப்பாங்க. பேரழகும் கலை நுட்பமும் பொருந்திய செப்பு சிலைகள் மெழுகு அச்சு முறையில் வந்து பார்த்தீங்கன்னா வார்க்கப்பட்டன. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறாங்க பாருங்க. இந்த செப்பு சிலைகளுக்கு பிரபஞ்ச நடனமாடும் நடராஜர், அதாவது நடராஜர்னா யாருன்னா சிவன், நடராஜர் சிலை சோழர் கால செப்பு சிலைகளில் மிகவும் புகழ்பெற்றதாகும். ஏன் அப்படின்னா எங்கேயாவது நீங்கள் நடராஜர் சிலையை வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தில் ஜொலிக்கிற மாதிரியோ இல்லை வெள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா மிளிர்ற மாதிரியோ வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. செப்புல தான் பார்த்துருப்பீங்க. எல்லா இடத்துலையுமே அந்த செம்பு நிறத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார் நடராஜர். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோவிலில் போய் பார்க்கலாம், அவருடைய சிலை அங்கே தான் இருக்குது. பிரபஞ்ச நடனமாடும் நடராஜர் சிவன் சிலை சோழர் கால செப்பு சிலைகளில் மிகவும் புகழ்பெற்றதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இதை நோட் பண்ணிக்கோங்க. சோழர் கால செப்பு சிலைகளில் மிகவும் புகழ்பெற்றது எது அப்படின்னா பிரபஞ்ச நடனமாடும் நடராஜர் சிலை. அப்புறம் இந்த படத்தில் பாருங்கள், இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பதேப்பூர் சிக்ரி கோட்டையை வந்து பார்த்தீங்கன்னா இதில் எடுத்து கொடுத்துருக்காங்க. இஸ்லாமியர் ஆட்சி நிறுவப்பட்டதிலிருந்து, அதாவது இது வரைக்கும் நம்ம சோழர்களுடைய இலக்கியம், கலை, கட்டடக்கலை இது எல்லாத்தை பற்றியும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர் ஆட்சியை பற்றி பார்க்க போகிறோம். இஸ்லாமியர் இந்தியாவுக்குள்ளே வந்ததுலேருந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இஸ்லாமியர் ஆட்சி நிறுவப்பட்டதிலிருந்து ஒரு தனித்தன்மை வாய்ந்த இஸ்லாமிய பண்பாட்டு மரபு இந்தியாவில் வளர்ச்சி பெற்றது. அதாவது இதுக்கு முன்னாடி இந்தியாவில் நம்ம என்னென்ன கடவுள்களை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம்? சிவன், விஷ்ணு, பிரம்மா, முருகன், இந்த மாதிரி நிறைய கடவுள்கள் இருக்காங்க. அதில் பெரும்பாலானோர் வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோவில் வந்து கட்டியிருக்காங்க, விஷ்ணுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோவில் கட்டியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக என்ன, இப்போ நம்ம ஒரு ஸ்டைலில் இருப்போம். இப்போ இஸ்லாமியர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்குள்ளே வராங்க, அவங்களும் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அவங்களுடைய தாட்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். அப்போது அவங்க இங்கே வந்து அவங்கள வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கோயில்களையும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கட்டடங்களையும் கல்லறைகளையும் அவங்க வந்து அரண்மனைகளையும் வந்து கட்டுவாங்க இல்லைங்களா? அப்போ அவங்க கட்டும்போது என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் கட்டுவாங்க. அதுதான் வந்து தனித்தன்மை வாய்ந்த அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளிலிருந்து வேறுபட்டது தான் தனித்தன்மை வாய்ந்தது. அவங்களுடைய டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அதான் இஸ்லாமியர் ஆட்சி நிறுவப்பட்டதிலிருந்து ஒரு தனித்தன்மை வாய்ந்த இஸ்லாமிய பண்பாட்டு மரபு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி பெற்றது அப்படிங்கிறது உண்மை. ஏன் அப்படின்னா ஒரு தனித்தன்மை வாய்ந்தனா என்ன, நம்ம வேற மாதிரி இருப்போம், இந்தியாவுக்குள்ளே வராங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருப்பாங்க. அதுதான் முஸ்லீம் சுல்தான்கள் டில்லியிலும் தங்கள் ஆட்சிக்கு உட்பட்ட தென்னிந்திய பகுதிகளிலும் பல கோட்டைகளையும் மசூதிகளையும் கல்லறைகளையும் ஏனைய நினைவு சின்னங்களையும் கட்டினர். இந்த மாதிரி வந்து இஸ்லாமியர்கள் உள்ள வராங்க இல்லைங்களா. உள்ளே வந்த இந்த முஸ்லீம் சுல்தான்கள் என்ன பண்ணுவாங்க, டெல்லியிலையும் அவங்க ஆட்சிக்கு உட்பட்ட தென்னிந்திய பகுதிகளையும் நிறைய கோட்டைகளை கட்டுறாங்க. அந்த கோட்டைகளில் தனித்தன்மை வாய்ந்ததுன்னு படித்தோம். ஏன் நம்ம வந்து வேறு மாதிரி கட்டியிருப்போம், அவங்க வந்து வேறு டேஸ்ட்டில் கட்டியிருப்பாங்க. பல கோட்டைகளையும் மசூதிகளையும் கல்லறைகளையும் மற்ற நினைவு சின்னங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து நம்ம இதுக்குள்ளே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம இடம்னு ஆயிடுச்சு. இங்கே போர் செஞ்சு இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைச்சிட்டாங்க. ஆட்சி அமைச்ச பிறகு என்ன பண்ணுவாங்க, அவங்கள பற்றி பறைசாற்றுறதுக்காக இது நாங்கள் வச்சது அப்படின்னு வரலாற்றில் நிலை பெற்று நிற்கிறதுக்காக அவங்களுடைய பெயர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோட்டைகளையும் மசூதிகளையும் கல்லறைகளையும் மற்ற நினைவு சின்னங்களையும் கட்டுவாங்க. குறிப்பாக முகலாயர் காலமானது இந்தியாவின் பண்பாட்டு வரலாற்றில் ஒளிமிக்க காலமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த மாதிரி அப்படின்னு பார்க்கலாம். முகலாய மன்னர்கள் கலை வளர்ச்சிக்கு பெரிதும் ஆதரவளிக்கும் புறவலர்களாய் திகழ்ந்திருக்காங்க. எந்த மாதிரி புறவலர்களாய் திகழ்ந்திருக்காங்க அப்படின்னா, ஷாஜஹானாபாத் டெல்லியில் ஷாஜஹான் வந்து பார்த்தீங்கன்னா ஷாஜஹானாபாத் அப்படின்னு ஒரு நகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சார். அதை தான் ஷாஜஹானாபாத் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பதேப்பூர் சிக்ரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டையை வந்து காமிச்சல, பதேப்பூர் சிக்ரி கோட்டை அப்படின்னு அதை தான் சொல்கிறாங்க பாருங்கள். பதேப்பூர் சிக்ரி ஆகிய முழுமையான நகரங்களையும் தோட்டங்களையும் மசூதிகளையும் கோட்டைகளையும் கட்டி எழுப்பிய முகலாயர்கள் அவற்றுடன் சேர்த்து எண்ணற்ற நினைவு சின்னங்களையும் விட்டு சென்றுள்ளனர். இவங்க நிறைய கோட்டைகளை கட்டியிருக்காங்க. ஷாஜகான் ஷாஜஹானாபாத் அப்படின்னு ஒரு நகரத்தை அமைச்சிருக்காரு. அப்புறம் தாஜ்மஹாலை வந்து பார்த்தீங்கன்னா கட்டிட்டு போயிருக்காரு. அப்புறம் குதுப்மினார் அப்படின்னு நிறைய நினைவு சின்னங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போயிருக்காங்க. நகர்ப்புறம் சார்ந்த செல்வந்தர்கள் மற்றும் அரச குடும்பத்தை சார்ந்தோரின் ஆதரவோடு அலங்கார கலைகளான, சரி இப்போது இந்த அலங்கார கலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. நகர்ப்புறம் சார்ந்த செல்வந்தர்கள் அப்புறம் அரச குடும்பத்தை சார்ந்தோர், இவங்க எல்லாத்துக்கும் நல்லா காசு இருக்கும். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, சோத்துக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, இஷ்டத்துக்கு செலவு பண்ணுறது தான் ஆடம்பரமாக அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்க, அலங்காரத்தை நோக்கி போவாங்க, அழகை நோக்கி போவாங்க இல்லைங்களா. சாப்பாட்டுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க அயராமல் வேலை செய்வாங்க. இவங்க தான் நல்லா செல்வந்தர்கள், அரச குடும்பத்தை சார்ந்தவங்க இல்லைங்களா. அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, அலங்காரத்தை தேடி போவாங்க. சரி, அப்படி அலங்காரம்னா என்ன? நகை, அவ்வளோதான். அலங்காரம்னாவே நகை, அதோட முடிச்சிடலாம். அலங்கார கலைகளான குறிப்பாக விலைமதிப்பில்லா அரிய கற்கள், ஓரளவு அரிய நவரத்தின கற்கள் பதிக்கப்பட்ட தங்க நகைகளை செய்யும் கலை செழிப்புற்றது. அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போது அடுத்த வேலை சோத்துக்கு வந்து வழி இல்லை அப்படின்னு என்ன பண்ணுவோம், உட்காந்து வேலை செஞ்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருப்போம் சரிங்களா. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பர்ஃபெக்டாக பார்த்துக்கிட்டு இருப்போம். நல்லா சோறு இருக்குது, எந்த கவலையுமே இல்லை, வாழ்க்கை முழுக்க உட்காந்து திங்கிறதுக்கு காசு இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, அளவுக்கு அதிகமாக காசு இருக்கவங்க இந்த மாதிரியான விலை மதிப்பில்ல அரிய கற்கள், ஓரளவு அரிய நவரத்தின கற்கள் பதிக்கப்பட்ட தங்க நகைகளை செய்ய வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு கொடுப்பாங்க. அப்படியே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அப்படியே தினமும் ஒன்று மாற்றி மாற்றி போடுறதுன்னு வச்சுக்கோங்க. அது அவங்களுக்கு ஒரு ஃபன்னு, அதுதான் லைஃப்ன்ற மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு போயிடும். அப்புறம் ஓவியக்கலையும் முகலாயர் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா செழித்து வளர்ந்தது. நுண்ணிய ஓவியங்கள் என்றழைக்கப்படும் இவை நூல்களில் இடம்பெற்றுள்ளன. அதாவது ஓவியங்களும் முகலாயர் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கு. அப்புறம் தனி ஓவியங்கள் செருக்கேடுகளில் இடம்பெற்றுள்ளன. ஆல்பம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. செருக்கேடுகள் அப்படின்னா ஆல்பம்ஸ் தான் செருக்கேடுன்னு சொல்கிறாங்க. தனி ஓவியங்கள் செருக்கேடுகளில் வந்து பார்த்திங்கன்னா இடம்பெற்றிருக்கு. அதாவது என்னென்னா ஒரு புக்கு மாதிரி போட்டிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய ஓவியங்கள் இருக்கும். அந்த நிறைய ஓவியங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புக்காக போட்டு முகலாயர் காலத்தில் இந்த ஓவியங்கள்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு ஆல்பம் மாதிரி வந்து போட்டிருப்பாங்க. அதான் புக்குன்னு சொன்னேன், ஆல்பமாக போட்டிருப்பாங்க. பெருமளவிலான இலக்கியங்கள் முகலாயர் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உருவாச்சு. குறிப்பாக பாரசீக மொழியில் எழுதப்பட்டாலும் உருது, இந்தி மற்றும் ஏனைய வட்டார மொழிகள்லையும் இலக்கியங்கள் வந்து பார்த்திங்கன்னா எழுதப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த மொகலாயர்கள் இவங்க வந்தது அந்த பாரசீகம், இப்போ பாரசீகத்திலிருந்து தான் அங்கே வந்திருக்காங்க. அப்போ அவங்க வந்து எதை ஆதரிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய மொழியான பாரசீகத்தில் வந்து இலக்கியங்களை எழுதுங்க அப்படின்னு சொல்லி தான் அதிக அளவில் ஆதரிச்சிருப்பாங்க. அதாவது குறிப்பாக பாரசீக மொழியில் இலக்கியங்கள்லாம் எழுதப்பட்டாலும் உருது, இந்தி அப்புறம் மற்ற வட்டார மொழிகள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியங்கள் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, ஒவ்வொரு அரசரை பற்றிய அனைத்து விவரங்களும் அடங்கிய வரலாற்று நூல்கள் பாரசீக மொழியில் எழுதப்பட்டன. ஒவ்வொரு அரசரை பற்றியும் இருக்கிற எல்லா விவரங்களும் பாரசீக மொழியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரலாற்று நூல்கள் ஏதாவது ஒரு ஆள் இருப்பாங்க, இது மாதிரி எழுதுறதுக்குன்னு பக்கத்தில் வந்து ஒரு ஆள் இருப்பாங்க. என்னென்ன நிகழ்வோ அதை வந்து நீங்கள் குறித்து வைக்கணும், குறித்து வச்சு ஒரு வரலாற்றில் வந்து இடம் பெறணும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா சைட் பை சைடு ஒருத்தர் வந்து உட்காந்து எழுதிக்கிட்டே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதான் வரலாற்று நூல்கள் பாரசீக மொழிகளில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காங்க. யாராவது ஒருத்தர் உட்காந்து எழுதிக்கிட்டு இருப்பாங்க. நிகழ்த்த கலைகளில் ஒன்றான இந்துஸ்தானி இசையில் தான்சேன் புகழ்பெற்று விளங்கினார். நிகழ்த்த கலைகளில் ஒன்றான இந்துஸ்தானி இசையில் தான்சேன் புகழ்பெற்று விளங்கினார். இந்துஸ்தானி கலைகளில் ஒன்றான நிகழ்த்த கலைகள் ஒன்றான இந்துஸ்தானி இசையில் யார் புகழ்பெற்று விளங்கியிருக்காங்க அப்படின்னா முகலாயர்களுடைய காலத்தில் தான்சேன் வந்து பார்த்தீங்கன்னா புகழ்பெற்று விளங்கியிருக்காரு. இதன் மூலம் இக்கலைக்கு அக்பர் அளித்த ஆதரவை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே பார்த்துருப்போம். அக்பர் வந்து இந்த இந்துஸ்தானி இசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆதரவு அளிச்சிருக்காரு. இந்த இந்துஸ்தானி இசையில் புகழ்பெற்று விளங்கியவர் யாருன்னா தான்சேன் அப்படிங்கிறவர் புகழ்பெற்று விளங்கியிருக்காரு. இங்கே பாருங்க, இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்க, இதுதான் ஹம்பி. தென்னிந்தியாவில் விஜயநகர அரசர்களும் அவர்களுடைய போர் தளபதிகளும் கோவில் கட்டுமானங்களுக்கு பெரும் ஆதரவு நல்கினர். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முகலாயர்கள் பற்றி பார்த்தோம். அவங்க எப்படி உள்ளே வந்தாங்க, அவங்களுடைய கட்டக்கலை, கட்டடக்கலை இதெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விஜயநகர அரசர்கள் பற்றி பார்க்க போகிறோம். விஜயநகர அரசர்கள் பற்றி பார்க்கலாம். விஜயநகர பேரரசில் பண்பாடு எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்க போகிறோம்.
தென்னிந்தியாவில் விஜயநகர அரசர்களும் அவர்களுடைய போர் தளபதிகளும் கோவில் கட்டுமானங்களுக்கு பெரும் ஆதரவு நல்கியிருக்காங்க. அதாவது விஜயநகர அரசர்களும் அவங்களுடைய தளபதிகளும் போர் கட்டுமானங்களுக்கு பெரிய ஆதரவு கொடுத்துருக்காங்க. எந்த மாதிரியான ஆதரவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். பல புதிய கோவில்கள் விஜயநகர அரசர்களாலும் தளபதிகளாலையும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டது. ஏற்கனவே இருக்கின்ற கோவில்களில் விரிவான அளவில் கலை நுணுக்கங்களோட செதுக்கப்பட்ட பல தூண்களை கொண்ட பெரிய மண்டபங்களும் ஓய்வு கூடங்களும் கட்டப்பட்டன. அதாவது இந்த விஜயநகர அரசர்களும் தளபதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக நிறைய கோயில்களை கட்டியிருக்காங்க. அப்புறம் ஏற்கனவே இருக்கிற கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் விரிவடைய செஞ்சுருக்காங்க. விரிவடைய செஞ்சுருக்காங்க அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இன்னும் வந்து அதில் ஏதாவது அந்த தூண்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து இன்னும் ஏதாவது ஓவியங்கள் மாதிரி வரையலாம். இல்லை அந்த தூண்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓவியங்களை வந்து செதுக்கலாம், ஒரு சிறிய சிற்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கலாம். அப்புறம் வந்து கோவிலுக்கு வந்தால் ஓய்வு எடுக்கணும் இல்லைங்களா, பக்தர்கள்லாம் ஓய்வு எடுக்கிறதுக்கு அந்த ஓய்வு கூடங்களை வந்து கட்டலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பழைய கோயில்களை வந்து பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்தியிருக்காங்க விஜயநகர அரசர்கள். அப்புறம் கலை வரலாற்று அறிஞர்கள், இந்த கலை வரலாற்று அறிஞர்கள் விஜயநகர காலத்து கோவில் சிற்பங்களின் தனித்தன்மை வாய்ந்த பணியை சுட்டி காட்டியிருக்காங்க. அதாவது கலை வரலாற்று அறிஞர்கள் அப்படின்னு இருப்பாங்க. இந்த அறிஞர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருந்த அரசர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டுவாங்க இல்லைங்களா. கலை வரலாற்று அறிஞர்கள் அவங்க விஜயநகர காலத்து கோவில் சிற்பங்களின் தனித்தன்மை வாய்ந்த பணியை வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. கோவில்களின் நுழைவாயில்களில் மிக நுட்பமான வகையில் சிற்பங்கள் செதுக்கப்பட்ட மிக உயர்ந்த கம்பீரமான கோபுரங்கள் விஜயநகர அரசர்கள் காலத்தில் எழுப்பப்பட்டது. கோவில்களின் நுழைவாயில்களில் மிக நுட்பமான வகையில் சிற்பங்கள் செதுக்கப்பட்ட மிக உயர்ந்த கம்பீரமான கோபுரங்கள். இதெல்லாம் விடுங்க. திருப்பதி கோவில் இருக்கு இல்லைங்களா, அது யாரால் கட்டப்பட்டது அப்படின்னா விஜயநகர பேரரசரான கிருஷ்ண தேவராயர் இருக்கார் இல்லைங்களா, அவரால் தான் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி கோவில் கட்டப்பட்டது. அதாவது அந்த திருப்பதி கோவிலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சைடில் எல்லாமே கோயிலுக்கு நீங்கள் போகும்போது எல்லாமே தமிழ் கல்வெட்டுகள் தான் இருக்குமே தவிர அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல எந்த ஒரு கல்வெட்டுமே இருக்காது. தமிழில் தான் கல்வெட்டுலாம் செதுக்கியிருப்பாங்க. போனீங்க திருப்பதிக்கு போனீங்க அப்படின்னா அதை நோட் பண்ணி பாருங்கள், தமிழில் தான் இருக்கும், தெலுங்குல இருக்காது. ஏன்னா திருப்பதி வந்து தமிழ்நாட்டோடைய சார்ந்தது தான். அப்புறம் கோவில்களின் நுழைவாயிலில் மிக நுட்பமான வகையில் சிற்பங்கள் செதுக்கப்பட்ட மிக உயர்ந்த கம்பீரமான கோபுரங்கள் விஜயநகர அரசர்கள் காலத்தில் எழுப்பப்பட்டது தான். கோவில் சுவர்கள் வண்ண ஓவியங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் இயல்பு தானே. கோவில் சுவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வண்ண ஓவியங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். இப்போ இருக்கிற கோவில்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தூண்கள்லேயோ சுவர்கள்லையோ வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணியிருக்காங்களே தவிர இந்த மாதிரியான சிற்பங்கள் செதுக்கிறது, ஸோ இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அளவுக்கு பண்ணுறது கிடையாது. ஆள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கலை அந்த தூண்களில் இப்போ ஒரு கல் எடுத்துக்கிட்டோம்னா அந்த கல்லை வந்து தூணாக பண்ணி அந்த தூண்லேயே ஒரு சிலையை வந்து இந்த செதுக்குறாங்க இல்லைங்களா, அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பயே போயிடுச்சு, இப்போ இல்லைன்னு தான் சொல்லணும். விஜயநகர நாயக்க அரசர்களின் ஆதரவில் பெருமளவிலான இலக்கியங்கள், குறிப்பாக சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்ட இலக்கியங்கள் உருவாச்சு.
அரச குடும்ப ஆதரவில் தெலுங்கு இலக்கியமும் செழிப்புற்றது. சமய கருத்துக்களை உள்ளடக்கமாக கொண்ட பல நூல்கள் இக்காலத்தில் விஜயநகர காலத்தில் எழுதப்பட்டதுதான். பிரபந்தம் எனப்படும் ஒரு புதிய வகை தமிழ் இலக்கியம் இக்காலத்தில் உருவானது. பிரபந்தம் எனப்படும் ஒரு புதிய வகை தமிழ் இலக்கியம் யாருடைய காலத்தில் உருவானது அப்படின்னா விஜயநகரவருடைய காலத்தில் உருவானது தான். காப்பிய நூல்களான சிலப்பதிகாரத்திற்கும் திருக்குறளுக்கும் இக்காலத்தில் தான் மிகச்சிறந்த உரை நூல்கள் எழுதப்பட்டன. உரை நூல்கள் அப்படின்னா என்னென்னா விளக்கம், திருக்குறளுக்கு விளக்கம், சிலப்பதிகாரத்துக்கு விளக்கம்லாம் எழுதப்பட்டதான் உரை நூல்கள்னு சொல்கிறாங்க. விஜயநகர காலகட்டத்தில் வாழ்ந்த கோவிந்த தட்சிதரின் மகன் வேங்கட மகி கர்நாடக இசைக்குரிய ராகங்களை வகைப்படுத்தினார். இதை நோட் பண்ணிக்கோங்க. விஜயநகர காலத்தில் வாழ்ந்த கோவிந்த தட்சிதரின் மகன் வேங்கட மகி கர்நாடக இசைக்குரிய ராகங்களை வகைப்படுத்தியிருக்கார். அந்த ராகங்களை வந்து வகைப்படுத்தினவர் யார் அப்படின்னா கோவிந்த தட்சிதரின் மகன் வேங்கடமகி அப்படிங்கிறவர் கர்நாடக இசைக்குரிய ராகங்களை வகைப்படுத்தியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விஜயநகர இதே இடைக்கால இந்தியாவில் விஜயநகர பேரரசர்களுடைய காலத்தில் இலக்கியம், கலை, கட்டடக்கலை இதெல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறது.